அந்த ரங்கசாமி ஏன் உன்னை சஸ்பெண்ட் பண்ணா?
நான் வேலை பார்க்கும்போது குடிச்சிட்டு ஆடினா, நான் ஆடுறத பார்த்து மில்ல ஆடிச்சான், மில்ல ஆடுறத பார்த்துட்டு மேனேஜர் ஆடினாராம், மேனேஜர் ஆட்டத்தை பார்த்துட்டு முதலாளி ஆடினாராம், முதலாளி ஆடுறத பார்த்துட்டு முதலாளி அம்மா ஆடினாங்களா.
கடைசி யார் ஆடுனது அதை சொல்லு.
கடைசி அந்த உலகமே ஆடிச்சான். பழிக்கு பழி, பாட்டிலுக்கு பாட்டில். அந்த ரங்கசாமியை நான் குடிக்க வைக்கல, என் பேரு நாகப்பன் இல்ல.
அண்ணே, சின்ன விஷயத்துக்குலாம் அப்பா அம்மா வச்ச பேரை மாத்தாதீங்கண்ணே.
ஏ கருப்பையா, ஏதுடா இவ்வளவு பண்ண?
ரத்த தானம் கொடுத்தேன்.
உன் உடம்புல எதுடா ரத்தம்?
இது என்ன உடும்புன்னு நினைச்சீங்க? ஈரான் ஈராக்கு நாட்டுல பெட்ரோல் ஊத்து மாதிரி என் உடும்பெல்லாம் ரத்த ஊத்து, ரத்தம் பொங்கும்.
இந்த ரத்தமா?
அன்பு, ஜவானுக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ ஏன்டா சாப்பிடாம அழுதுகிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்க?
அக்கா, ஜவானும் நம்ம வீட்டு புள்ள மாதிரி தானே. நேத்திலேருந்து ஜவான் ஒண்ணுமே சாப்பிடல. அக்கா, நீ ஜவானை பாத்துக்க, நான் போய் வெட்டினரி டாக்டர் வந்துட்டாரான்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
உழைக்கிறவங்களுக்கு புது துணி கொடுக்கிற வழக்கத்தை எங்க அப்பா ஏற்படுத்தி வச்சாரு. உன் கையாலேயே இவங்க எல்லாருக்கும் கொடுத்திருப்பா.
வணக்கங்க. தம்பி, அந்த நீல கலர் புடவைய கொடுங்களேன்.
அடடே, ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு பிடிச்ச கலர். உங்களுக்கு எப்படி தெரியும்?
வெள்ளிக்கிழமையான மஞ்சளை இழைச்சி முகம் பூரா அப்பிப்பிய, அதனாலதான் மஞ்சளை வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்பா உங்களுக்கு எதுவுமே எடுக்கலையா?
டேய், உங்க அம்மாவை நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்ட நாள்ல இருந்து நான் எனக்குன்னு துணி எடுத்துக்கிறது இல்லடா. உங்க மாமா தான் எனக்கு எடுத்துன்னு வந்து வருஷா வருஷம் கொடுப்பான்.
மாமா, தெரிஞ்சோ தெரியாமலோ எங்க அக்கா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். அதனாலதான் வருஷா வருஷம் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்.
ஏண்டா கிண்டலா? உன் தம்பி பேசுறது நியாயமா இருக்கா? எனக்கு என்ன குறைச்சல்?
ஆமா, பெரிய மன்மத.
எங்க அப்பா அழகுக்கு என்னம்மா குறைச்சல்?
நானும் பிறந்ததுல இருந்து பாக்குறேன், அப்பா அப்படியே தான் இருக்காரு, அம்மா தான் மாறிக்கிட்டே வராங்க.
அவன் பிறந்த உடனே நம்மள பாத்துருக்கிறான்.
டேய், அக்காவை பத்தி ஏதாவது பேசுன உனக்கு ஒரு பட்டாசு கூட கொடுக்க மாட்டேன்.
ஏண்டா டேய், நான் வாங்கி கொடுப்பேன்டா.
வாங்கி கொடுங்களேன், கொளுத்தும் போது அணைச்சிருவேனே. இந்தாங்க.
இதே மாதிரி இன்னும் நூறு வருஷத்துக்கு தீபாவளிக்கு நீ துணி வாங்கி எனக்கு கொடுக்கணும்டா. பட்டாசா?
இதுக்கு ஏங்க மத்தாப்புன்னு பேர் வச்சாங்க?
உனக்கு கேள்வி கேட்டே பழக்கம், பதில் சொல்ல மாட்டியே. உன் புன்சிரிப்பை பார்த்துதான் இதுக்கு மத்தாப்புன்னு பேர் வச்சாங்க. மத்தாப்பு சிரிச்சா பூ விழும், நீ சிரிச்சா நான் விழுவேன்.
இந்த சிரிப்பும் சந்தோஷமும் எப்போ நம்ம வாழ்க்கையில நினைச்சிருக்கோம்.
அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
மாமா, உங்க அக்காவும் எங்க அப்பாவும் என்ன பேசுறாங்க?
அதுவா, எங்க அக்கா சிரிப்பு மத்தாப்புன்னு உங்க அப்பா வர்ணிக்கிறாரு.
அம்மா மத்தாப்பா இருந்தா பொண்ணு
பொண்ணு பூச்சி வெடி.
பூசி வெடியா?
நீ ஒல்லியா ஒயிலா இருக்கியா, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆனா நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ யானை வெடியா மாறிடக்கூடாது.
டேய் பாவம்டா, டேய் டேய் விட்டுருங்கடா டேய். டேய்.
ஏப்பா சாமிதாசா, இப்படி சாராயத்தை குடிச்சிட்டு சைக்கிள்ல தடுமாறிட்டு போறியே, இது உனக்கே நல்லா இருக்க?
சைக்கிள்ல போறேன், கார்ல போறேன், வேலையை பார்த்து போங்க.
டேய், அந்த பக்கம் போகாத, போலீஸ் புடிச்சுக்க போகுது. சாராயம் குடிச்ச சாமிதாசனுடைய நிலைமை யாருக்குமே ஏற்படும்.
கள்ளச்சாராயம் குடிக்கிறவன் காரணம் கேட்டா என்ன சொல்றான் தெரியுமா? காலையில இருந்து கல்லு மண்ணு சுமந்து உழைக்கிறோம், சாயந்தரம் அலுப்பு தீர குடிக்கிறோம்னு சொல்றாங்க.
இது அலுப்பு மருந்து இல்லை, ஆளை அழிக்கிற மருந்து. இந்த உண்மையை ஜனங்களுக்கு நாம தான் புரியும்படியா சொல்லணும். இன்னைக்கு பேப்பர்ல என்ன வந்திருக்கு தெரியுமா? மதுவினால் ஏற்படும் தீமைகளை பற்றி பிரச்சாரம் செய்யுங்கள், இளைஞர்களுக்கு தமிழக முதல்வர் வேண்டுகோள்.
என்னம்மா இது, மணி பத்தாகுது, இன்னும் அப்பாவை காணுமே.
அதான் எனக்கும் புரியல. சம்பளம் வாங்கினதும் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு மல்லிகை கடை சாமானம் வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு தானே வருவாரு.
ரங்கசாமி,
என்ன பேர் வச்சு கூப்பிடுற?
வேற ரங்கசாமி, ஆலையில தான் நீ சூப்பர்வைசர், மாலையில நான் தான் சூப்பர்வைசர். அடி.
முக்கியமான வேலை இல்லாம உங்க அப்பா எங்கேயும் போக மாட்டார். துளசி, நீயும் போய் படு, இவனை கூட்டிட்டு போ.
எப்படி இருக்கு?
அதப்பா, இவ்வளவு அருமையா கப்பல் மிதக்கிற மாதிரி இது மிதக்குதே. இத போய் இத்தனை நாள் நான் தெரியாம விட்டு வச்சிருந்தேன். தெரிஞ்சிருந்தா சின்ன வயசுலயே குடிச்சிருப்பேன். நாகப்பா, எனக்கு ஒரே ஒரு கவலை.
என்ன?
என்ன பெத்த அப்ப இதெல்லாம் கத்து கொடுக்கல, நாகப்ப நீ தான் கத்து கொடுக்குற.
நாகப்பா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
மகாத்மா காந்தி இதை வெறுத்தாராமே, எதுக்காக?
அவருக்கு கத்து கொடுக்க நாகப்பன மாதிரி ஒரு நண்பன் இல்லாம போயிட்டான்.
அட பாவமே மகாத்மா.
என்னக்கா ஏன் இன்னும் தூங்காம படிச்சிட்டு இருக்க?
இன்னும் உங்க மாமா வரலடா.
ஒருவேளை ஓவர் டைம் வேலை செய்யறாரு என்னமோ.
ஓவர் டைம் வேலை செய்யறதா இருந்தா என்கிட்ட சொல்லிட்டு போயிருந்திருப்பாரு.
சரி சரி, நீ மனசை போட்டு அலட்டிக்காத. மாமா எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு நான் கூட்டிட்டு வரேன். நாகப்பன் வீடு இதுதானே?
அவன் குடியாரனாச்சே, எங்கேயாவது தண்ணியை போட்டுட்டு சீட்டாடிட்டு இருப்பான், போய் பாருங்க.
உன்னை தாப்பா கேக்குறாரு.
என்னையா கேக்குறீங்க? இன்னைக்கு கொஞ்சம் அதிகம், அதான்.
என்ன சொல்றீங்க?
ரெண்டு மணி ஆயிடுச்சு, தூக்க கலக்க. நீங்க வந்த விஷயத்தை சொல்லுங்க.
சூப்பர்வைசர் ரெங்கசாமி தேடிட்டு வந்திருக்கேன்.
அவரா? அவர் இந்நேரம் ஏழு லோகத்தையும் தாண்டி இருப்பாரு.
கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க.
இது அவர் வீட்டுல நல்லா குறத்தை விட்டு தூங்குவாருன்னு சொன்னேன்.
ரெங்கசாமி எங்க அக்கா புருஷன்.
அப்ப உங்க அக்கா கிட்ட கேளுங்க.
கலக்க ரொம்ப ஏறி இருக்கு உங்களுக்கு. நான் வரேன்.
ஏய், நீ இதை கலக்குடா.
சின்ன அடிபட்டதுக்கு போய் ரங்கசாமி சாராயம் குடிச்சாங்கிறது என்னால நம்பவே முடியல அண்ணே.
அடி என்னமோ சின்ன காயம் தான்டா. நான் அடி மேல அடி அடிச்சு ரங்கசாமியை நகர வச்சேன். தம்பி வளைக்கிற மாதிரி வளைச்சேன்.
இதுக்கெல்லாம் ரங்கசாமி வளைய மாட்டான்னு.
அடி மேல அடி அடிச்சா அம்மியும் குடிக்கும். இப்ப பெரிய பெரிய நியாயத்தை சொல்றவன்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல தடுக்கி விழுந்தவன் தான். நம்ம இந்தியாவுல எத்தனை பேரு குடிக்கிறாங்க, அவன் வாயில எல்லாம் புனல் வச்சா ஊத்தி விட்டாங்க. இல்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல தடுக்கி விழுந்தவனுங்க தான்.
கொஞ்ச நேரம் நீ என் பொண்டாட்டி கிட்ட வந்து பேசுன, அவளும் தடுக்கி விழுந்துருவா.
அட போப்பா, என்னதான் இருந்தாலும் குடிகார பையன் பொண்டாட்டி தானே, தடுக்கித்தான் விடுவா. ஏய் கருப்பையா, உனக்கு என்னடா வாரத்துக்கு ரெண்டு சம்பளமா?
அதை ஏன்னு கேக்குற, என் பொண்டாட்டி அனுப்பி சம்பாதிச்சேன்.
பொண்டாட்டி எனக்கு எங்கடா?
அதுவும் அங்கதான்.
சொன்னா கேளு, நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துடு.
அதெல்லாம் முடியாது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பைசா குறையாது.
என்ன நீ இப்படி அடம் பிடிக்கிற? போனா போதும், ஐம்பது ரூபாய்க்கு மேல போட்டு தரேன்.
இந்த பாரு, ஃப்ரெண்ட்ஷிப் வேற பிசினஸ் வேற. சும்மா வேணாலும் தரேன், ஆனா எழுநூத்தி ஐம்பதுக்கு குறையாது.
இரு, இதை வர ஒரு மூணு கிளாஸ் ஏத்திட்டு வந்து எல்லாத்தையும் வெட்டி ரகலை பண்ணிடுறேன்.
அது தப்பு, அது தப்பு, அதெல்லாம் செய்யாது.
என்னப்பா உங்களுக்குள்ள தகராறு? நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ என்ன விக்கிற, நீ என்ன வாங்குற?
நான் திருப்பதி மலையை விற்கிறேன், இவர் வாங்குறாரு.
இதுல ரேட்டு வித்தியாசத்துல லேவாதேவி தகராறு நடக்குது. என்ன தப்பு?
என்ன விளையாடுறீங்களா? ஏயா, திருப்பதி மலை விக்கிறதுக்கு உனக்கு என்ன ரைட் இருக்குன்னு?
ஓய்
அது என் பொண்டாட்டி பேர்ல இல்ல பட்டா எழுதி வச்சிருக்கேன்.
ஓ நாகப்பா, என்ன உன் சொத்துல வில்லங்க இருக்கு?
எனக்கு வாங்கி கொடுத்த லாயர் தெரியல, இதே இடத்துலதான் பத்திரம் பதிஞ்சாரு எழுதினாரு.
பத்திரம் பதிஞ்சது இந்த இடமா? அப்ப வில்லங்க நிச்சயமா வரும்.
அட என்னப்பா
சரி நாகப்பா, எனக்கு ஒரு மாதிரி கேரா இருக்குது, வர்றியா உன் வீட்டுல போய் படுத்துக்கலாம்?
என்னப்பா நீ தினமும் குடிச்சிட்டு குடிச்சிட்டு பொண்டாட்டிக்கு பயந்து என் வீட்லயே வந்து படுத்துக்கிற? என்னைக்காவது நீ உன் வீட்டுக்கு போயிருக்கிறியா? நீ தைரியமா நீ உன் வீட்டுக்கு போ.
வணக்கங்க முதலாளி.
ம் பைய இப்பதான் புள்ளத்தாச்சி பொண்ணு மாதிரி இருக்கு.
என்ன ஜவா, நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. உன்னை யாராவது அடிச்சாங்களா? உன் பாஷை என்னன்னு எனக்கு தெரியல. அன்பு வருவான், அவன்கிட்ட சொல்லு.
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, கதவு திறனே. ஓ, திறந்துதான்.
என்னடி உலக அதிசயம் மாதிரி பாக்குற? உலகம் பூராவும் குடிக்கிறாங்க, அதனாலதான் நான் குடிக்கிறேன்.
உங்களுக்கு எப்படி இங்க இந்த புத்தி வந்தது?
நல்ல புத்தி வர்றதுக்கு யாரடி கேட்கணும்?
அட கடவுளே, வேலை இருக்கு வேலை இருக்குன்னு வெளியில தங்குனீங்களே, அது இந்த சாக்கடை குடிக்கிறது தானே?
சாக்கடை இல்லடி, பூக்கடை. கொஞ்சம் சாராயம் சாப்பிட்டா போதும், மங்களகரமா மல்லிகைப்பூ வாசனை அடிக்கும். ராஜேஸ்வரி உலகம் ஏன் சுத்துது தெரியுமா? அதுவும் ஃபுல்லா போட்டுருது. அவங்க
ஒருத்தி இழுத்துட்டு வந்தாலும் பரவாயில்ல, அவளை அடிச்சாவது வரட்டில்ல. இப்படி குடிய கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, இது குடும்பத்தையே அழிச்சிட்டு தானே போகும்.
என்னடி பெரிய தத்துவம் பேசுற? குடி ஒரு குடும்பத்தை கெடுத்ததா இது வரைக்கும் சரித்திரமே கிடையாது. தரித்திரம் தான் ஒரு குடும்பத்தை அழி.
கடவுளே, என் புருஷன் குடிக்க மாட்டாருன்னு பெருமையா பேசுவேனே, அதுக்கா இந்த தண்டனை?
ஒரு பொண்டாட்டிக்கு எதிரி பெருமை? தன் புருஷன் பிராந்தி குடிப்பாரு, ஒயின் குடிப்பாரு, விஸ்கி குடிப்பாரு, ரம்மு குடிப்பாரு, ஜின்னு குடிப்பாரு, எல்லாம் கலந்து அடிப்பாருன்னா உனக்கும் பெருமை, எனக்கும் பெருமை, இந்த நாட்டுக்கே பெருமை.
இல்லைங்க, என் புருஷன் அடிப்பாரு அணைப்பாருன்னு சொல்றதுலதான் ஒரு பொண்டாட்டிக்கு பெருமை, குடிப்பாருன்னு சொல்றதுல யாருக்குங்க பெருமை? வேண்டாங்க, இந்த பழக்கம் நம்ம குல தர்மத்துக்கே ஆகாதுங்க. சட்டத்தையும் மீறி சாராயம் குடிக்கிறது நியாயமா?
சட்டத்தை மீறி கள்ளச்சாராயம் காய்ச்சறானே, அவனை தடுக்க முடியாத சட்டம் என்னடி சட்டம்?
திருடக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு, அதையும் மீறி திருடுறான். அதுக்காக திருடுறது தப்பு இல்லைன்னு சட்டம் போட முடியுமா? அப்படித்தான் இருக்கு நீங்க சொல்றதும். தடுப்பு செவர் தாண்டி குதிக்கிறவன் எந்த காலத்திலயும் எந்த ஆட்சியிலும் இருக்கத்தான் செய்யறான்.
மேநாட்டுக்காரன் குடிக்கிறான், புதுசு புதுசா கண்டு பிடிக்கிறான்.
அதனால நீங்களும் குடிக்கணுமா?
ஆமாண்டி குடிப்பே. மேல்நாட்டுக்காரன் கத்து கொடுத்துட்டு போற பழக்கத்திலேயே சிறந்த பழக்கம் குடி. அதை நான் குடிச்சுக்கிட்டே இருப்பேன்.
உங்களை போதைக்கு அடிமையாக நான் விட மாட்டேன்.
நீ சொன்னாலும் சொல்லலைன்னாலும் நான் குடித்து கொண்டே இருப்பேன்.
ஐயோ வேண்டாங்க, குடிக்காதீங்க. குடிக்கிறது தற்கொலை முயற்சிக்கு சமம். வேண்டாம் வேண்டாங்க, நான் சொல்றது கேளுங்க. அந்த விஷத்தை குடிச்சா உடனே உயிர் போகும், இந்த விஷத்தை குடிச்சா கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போகும். ஆக மொத்தம் ரெண்டுமே விஷம்தான். விடுங்க.
மாமா.
இவ்வளவு படம்.